அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போகிறேன். ஆத்தங்கரை ஓரத்தில் ரெண்டு மரம் இருந்தது. அந்த வழியாக போயிட்டு இருந்த ஒரு சிட்டுக்குருவி முதல்ல இருந்த மரத்துக்கிட்ட, ம மழை காலம் தொடங்க போது நானும் என் குஞ்சுகளும் தங்கிக்க உன் மரத்தில் இடம் தரியான்னு கேட்டுதாம். அதுக்கு அந்த மரம் இல்லை முடியாதுன்னு சொல்லிடுச்சாம். அடுத்த மரத்துக்கிட்ட போய் அந்த சிட்டுக்குருவி கேட்டுதாம். அதுக்கு அந்த மரம் தாராளமாக தங்கிக்கோன்னு சொன்னுச்சாம். கொஞ்ச நாள் போச்சாம். மழை காலமும் தொடங்குச்சாம். ஒரு நாள் அட மழை பெய்ய ஆரம்பிச்சுதாம். அப்போ முதல்ல இருந்த மரம் தண்ணியில் அடிச்சிட்டு போச்சாம். அதை பார்த்த அந்த சிட்டுக்குருவி அந்த மரத்துக்கிட்ட சொல்லுது, நானும் என் குஞ்சுகளும் தங்கிக்க உன் மரத்தில் இடம் தரல, இப்போ உன் நிலமைய பாருன்னு சொல்லி அந்த மரத்துக்கிட்ட ஏளனமாக பேசிச்சாம். அதுக்கு அந்த மரம் சொல்லுது, எனக்கு முன்னாடியே தெரியும், நான் ரொம்ப வலுவிழந்து போயிட்டேன், அதனால தான் நீ என்கிட்ட கேட்கும் போது என் மரத்தில் உனக்கு நான் இடம் தரல. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒருத்தவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்கன்னா அவங்கள தப்பாக நினைக்கக்கூடாது. நன்றி.